ஹாய்ங்க, எல்லாருக்குமே குட் மார்னிங். இங்கே பாருங்கள், இது வந்து அப்பக்கோவை செடி. அப்பக்கோவை செடியில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் இருக்கிறது. விட்டமின் இ, சி அது மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது அப்பக்கோவை தலையில். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற தன்மை அப்பக்கோவை செடிக்கு இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தா இதை ரசமாகவோ சூப்பாகவோ நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த சளி சீக்கிரமாக குணமாகும். இந்த இலைகளை பார்க்குறக்கு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், கற்பூரவள்ளி இலை மாதிரியே இருக்கும் இந்த இலைகள் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த இலையை துவையலாகவும் நம்ம ரெடி பண்ணலாம், பருப்புலேயும் போடலாம். இந்த துவையல் ரெடி பண்ணும்போதோ இல்லை பருப்பில் நம்ம ஆட் பண்ணும்போதோ நம்ம புளி சேர்த்துக்க கூடாதுங்க. புளி சேர்க்காம தான் நம்ம செய்யணும் இந்த கீரையை சமைக்கும்போது. இந்த கீரை வந்து ஒரு கிழங்கு மூலியமாக தழைச்சி வருங்க. இது வந்து வெயில் காலத்தில் தென்படாது, ஆனால் மழை காலத்தில் நல்லாவே தழைச்சி வளரும். அதே மாதிரி ஒரு சின்ன செடி வச்சா போதும், அந்த இடம் ஃபுல்லுமே படர்ந்து க்ரோத்தாக ஆரம்பிச்சிரும். இது மாதிரி சத்துக்கள் நிறைந்த கீரைகள் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி உணவில் சேர்த்துக்கோங்க. கால்சியம், விட்டமின் இது மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்கிற கீரைகள் உணவில் சேர்த்துட்டு வாங்க.